இந்த காணொலியை முதல் தடவையாக நான் வந்து பார்த்தேன். அது கண்ணால் தாண்டி பார்த்திருந்தாலும் அது சொல்ல முடியாத ஒரு ரணமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் அந்த பிள்ளைய வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து தற்கொலை உணர்வுக்கு தூண்டினது முழுக்க முழுக்க அந்த மாமி வந்து கண்டிப்பாக அம்மாவாக முடியும். அப்பேற்பட்ட கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொம்பளை பிள்ளை அனுபவிச்சிருக்கேன்னு நான் வந்து 59 வயசாக நல்ல ஸ்டைலாக எல்லாம் ட்ரெஸ் பண்ணுவேன். துவிச்சக்கர வண்டியில் அப்படி போகும்போது டிப்பர் தாக்கப்பட்டு சரியான காயத்துக்குள்ளாகி தான் அக்கா வந்து இறந்துருக்கா. அப்போ இந்த செய்தி எல்லாத்தையும் சரியா இறந்ததான சுமதி அக்காவுக்கு வந்து என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நானும் தெரிவி. இது போன்ற சம்பவங்கள் வந்து நடக்காதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், நடந்து கொண்டேதான். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலிக்கு போவதற்கு முன்னாடி எப்போவுமே வழமையாக நான் வந்து பிறந்த தின வாழ்த்துக்களை சொல்வதுண்டு. அந்த வகையில் இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் மாதம் 10ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை அனுஷ்டித்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினமும் காணொலிக்குள்ளே போவோம் வாங்கோ. அதாவது வந்து பிறப்பென்று சொன்னால் கண்டிப்பாக இறப்பன்னு இருக்கும். ஸோ பிறந்த நாட்களை பற்றியே சொல்லி வாழ்த்துற எனக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து காணொலியாக பதிவிட போகிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து சொல்லுவாங்களே, அதாவது வந்து கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்லிட்டு இப்போ கண்டிப்பாக வந்து இன்றைய தினம் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறதான இந்த விஷயத்தை பற்றி வந்து இன்றைய தருணம் தான் எனக்கு வந்து திட்ட தெளிவாக அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்துச்சு. எதற்காக சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து உண்மைக்குமே பிறப்புன்னு சொன்னால் கண்டிப்பாக இறப்புன்னு இருந்தே தான் ஆகணும். அது வந்து கடவுளுடைய நியதியும் இயற்கையும் அதுதான். இந்த உலகத்தில் வந்து எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருக்கலாம், அளவுள்ளவராக இருக்கலாம், அறிவாளியாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் இனி இல்லையாமன்ற ஒரு அன்பு பாசத்தை கொண்டவர்களாக இதன் இருந்தாலும் மரணம் என்ற ஒன்றை நாங்கள் வந்து எப்பவுமே சந்திக்க வேண்டிய ஒரு தருணம் தான். ஓகே, அப்போ அப்படியா இருக்கே உண்மைக்குமே. ஆனால் வந்து அது நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் மரணம் வந்து நல்ல விதமாக அமைஞ்சேன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதாவது வந்து கடவுளுடைய நியதியின்படி கூட இந்த மண் உலகத்தில் நாங்கள் எதற்காக பிறந்து ஒரு வாழ்ந்து முடிஞ்சு நல்ல காலமாக அப்படியே நல்ல முறையில் மரணிச்சுன்னு சொன்னால் அதை வந்து என்ன தருவாயில் போகிற எங்களுக்கும் சமாதானமாக இருக்கும். எங்களோடு வாழ்ந்த கூட பயணித்தவர்களுக்கும் கூட நாங்கள் மரணிச்சா கூட அந்த ஒரு மரணத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். அப்போ இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடக்கிற சம்பவங்கள் உண்மைக்குமே என்ன சொல்கிறது, நாங்கள் இந்த பூமியில் வந்து வாழ்கிறதே ஒரு சரியான ஒரு அரிதான காலமாக இருக்குன்னு சொன்னால் அப்பேற்பட்ட அதாவது வந்து விபத்துக்களாக இருக்கலாம் அல்லது வன்முறையான செயல்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து ஒரு உயிருக்கே வந்து ஒரு மதிப்பு. அதாவது வந்து எவ்வளவுதான் சொத்து உடைமைகள் தான் இருந்தாலும் இந்த உலகத்தில் வந்து ஒன்றே ஒன்றுக்கு தான் எப்போவுமே வேல்யூவானது வந்து, அது வந்து உயிருக்கு தான். ஆனால் அப்பேற்பட்ட உயிர் வந்து இப்போ வந்து சிம்பிளாக பறிபோகிற ஒரு தருணங்களாக இருக்குது. அப்போ அப்படியாக இருக்கும்போது வாழ்கிற வாழ்க்கையில தான் நாங்கள் வந்து எங்களோட வாழ்க்கையை நல்லதாக அமைச்சு கொள்ள வேணும். முக்கியமாக வந்து ரெண்டு விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதுலேயும் வந்து ரெண்டுமே மரணம் தான். ஆனாலும் வந்து அதுலேயும் வந்து ஒரு மரணம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் நடந்தான திருப்பூரில் நடந்தாங்க விஷயம். அதான் வந்து ரிதன்யான மணமகளுக்காக வந்து அவங்க வெட்டிங் பண்ணி 78 நாட்கள் ஆனதான ரிதன்யாவுக்கு நடந்ததான ஒரு விஷயம். அதாவது வந்து அந்த ஒரு சம்பவத்தை அதை பற்றி ஏன் நான் என்னுடைய காணொலி ஊடாக இதுவரைக்கும் அதை நான் சொல்லவில்லை என்று சொன்னால், உண்மைக்குமே யூடியூபுக்கு போனாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிதன்யாண்ட வழக்கு, ரிதன்யாண்ட பெற்றோர்னை கண்டிக்கிறது, அம்மா அப்பாவை யார் சந்திச்சதுன்னு சொல்லி அந்த வீடியோக்கள் தான் இருக்கும். இதை வந்து நான் கடைசியாக அதாவது வந்து ரிதன்யாண்ட அம்மாவை வந்து அம்பிகா மேம் போய் சந்திச்சதுல இருந்து ஒவ்வொரு ஒரு நகல் எல்லாமே நான் தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கேன். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ ரிதன்யா பற்றிய வீடியோ யாரெல்லாம் போடுறாங்களோ கண்டிப்பாக மில்லியன் கணக்கில் வந்து வியூஸ் வந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தை பற்றி தெரியாத நபர் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அப்போ அதை வந்து நான் ஸ்பெஷலியாக வந்து சொல்ல முடியும். ஆனாலும் வந்து ஒரு பெண்ணென்ற ரீதியில் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து கண்டிப்பாக சொல்ல முடியும். உண்மைக்குமே நான் ஒரு இரவு நேரத்தில் தான் வந்து அந்த காணொலியை முதல் தடவையாக அதான் வந்து பார்த்தேன். அது கண்ணால் தாண்டி பார்த்துருந்தாலும் அது சொல்ல முடியாத ஒரு ரணமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் அந்த வலி, அது மனசில் அந்த ஒரு சடன்லியாக அந்த மனசில் ஏற்பட்ட ஒரு தாக்கம். எதற்கான்னு சொன்னால் அந்த ஆடியோ வாய்ஸ், அதாவது அந்த ஆடியோ வாய்ஸை கேட்க உண்மைக்குமே என்ன சொல்கிறது, ஒரு இவ்வளோ ஒரு ரணமான வார்த்தைகளாக இருந்துச்சு. இந்த கண்ணால் உடனே கண்ணீர் விளையாட்டாலும் அப்படியே மனசு உடனே மிகவும் வேதனையாகப்பட்டது. உண்மைக்குமே இந்த குரல் பாருங்க, இவ்வளோ ஒரு அழகான அந்த பொம்பளை பிள்ளையை பார்த்தா உண்மைக்குமே நல்ல ஒரு அழகான ஆனால் அந்த குரலே அதோட அதாவது அந்த குணத்தை பற்றி சொல்லுதுன்னு சொல்லாமல் நான் அவ்வளோத்துக்கு ஒரு சாதுவானதாக இருந்துச்சு. அப்போ அந்த பொம்பளை பிள்ளைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்ததான ஒரு மரணம் உண்மைக்குமே ஒரு பெண்களாக இருக்கிறவங்களாலையும் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது வந்து அந்த மணமகன் பேர் கூட கவின் என்று சொல்லிட்டு, அதாவது வந்து இந்த ரிதன்யா இருந்த நாடு இப்படியே எப்பேற்பட, அதாவது இப்படி எத்தனை எத்தனை கவின்கள் இன்னும் வந்து இளமரகாயா வாழ்ந்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த ரிதன்யான ஒரு மரணத்தினூடாகவும் வந்து நாங்கள் கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆங்காங்கே என்னதான் சம்பவங்கள் நடக்கட்டும், இப்படியான சம்பவங்கள் எவ்வளவுதான் தண்டனை எது கொடுத்தாலும் வந்து சில சைக்கோக்கள் வந்து ஆங்காங்கே இருந்து கொண்டுதான் இருக்காங்க. நான் அந்த வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வரேன். நான் இருக்கும்போது ஒரு பெண்ணாகவும் எனக்குள்ளே ஏற்பட்டதான ஒரு படிப்புன்னு, அதாவது வந்து ஒரு பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டியது, உங்களுக்கு உங்களோட பிள்ளைகள் எப்படி ஒரு முக்கியத்துவமாக இருக்கோ அதே மாதிரி தான் வீட்டுக்கு கண்டு வருகிறதான மருமகனாக இருந்தானோ மருமகளாக இருந்தானோ அவர்களை நீங்கள் ஒரு பிள்ளையாக பார்ப்பீர்களா இருந்தால் உங்கள்கிட்ட உள்ள பிள்ளை என்ற குறைகளையும் வந்து அதை வந்து சீர்படுத்தி கொள்ள வேணும். இல்லை என்று சொன்னால் அது சம்மந்தப்பட்ட வீட்டாருக்கு ஒப்புனாக சொல்ல வேணும். அப்போ அதைத்தான் நான் அந்த காணொலிகளிலிருந்து பெற்றுக்கொண்டேன். மற்றது வந்து என்ன சொல்றது, ஒரு சொப்டாக வந்து இந்த நாட்களில் நடக்கிற சம்பவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு பொம்பளை பிள்ளையாக இருக்கலாம், ஆம்பளை பிள்ளையாக இருக்கலாம் வந்து வளர்த்தேன்னு சொன்னால் அது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில வந்து ஒரு சில பேர் வந்து இப்படித்தான், ஒரு சில பேர் இந்த நாட்களில் பல பேர்னு சொல்லலாம், மரணத்தை தான் சம்பவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மைக்குமே அந்த ரிதன்யா அந்த பிள்ளையை நான் பார்த்தது இன்னும் ஒரு அழகான ஒரு பிஞ்சு முகம், உண்மைக்குமே நல்ல ஒரு அழகான பொம்பளை பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வாய்ஸே, அந்த வாய்ஸை கேட்டுக்கொண்டே காலம் பூரா இருக்கலாம் என்று சொல்லாமல் அப்படி கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு திறமை. ஆனால் என்று சொன்னால் கடைசியாக அவங்களா வந்து இறந்து போட்டாங்க. தாங்கள் ஒரு, அதாவது அந்த பொம்பளை பிள்ளை தான் ஒரு விபரீத முடிவை எடுத்து இறந்துட்டாங்க. ஆனாலும் இவங்களோட அம்மா அப்பாவால் வந்து அதை அம்மா அப்பான்னு யாராலையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மரணமாக இது தென்படவே இல்லை. இப்போ வரைக்கும் அவன் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இவ என்ன கடைசி நிமிடத்தில் கூட சொல்லியிருந்தேன், நான் எல்லாமே பார்த்துருந்தேன். நான் வந்து 11:30 கூட அவங்க கோல் எடுக்கும்போது அம்மா நான் இப்படி கோயிலில் தான் நிற்கிறேன், அம்மா வருவேன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, அப்போ தயிர் வாண்டி கொண்டு வராங்கம்மான்னு சொல்லிட்டு அவள் கேஷுவலாக அந்த வசனத்தையும் சொல்லி போட்டு ஃபோன் கோல் எல்லாமே கட் பண்ணிட்டு இருந்தா. அப்போ அந்த அம்பிகா மேம் கூட அவங்களோட கலந்துரையாடக்க சொல்கிறா, ஒரு பெத்த மனசு எனக்கு அப்போ கூட இந்த உள்ளுக்குள்ள கூட ஒரு உணர்வு இல்லாமல் போயிட்டுது, ஏதாச்சும் அந்த பிள்ளைக்கு அசம்பாவிதம் நடக்க போகுது இல்லை அப்படி கூட தனக்கு தோணவே இல்லை. ரிதன்யாண்ட விஷயத்துல நான் அப்படி நினைக்கவே இல்லை, அவ்வளோத்துக்கு வந்து இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிக்கல. உண்மைக்குமே பிள்ளைய வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து தற்கொலை உணர்வுக்கு தூண்டினது முழுக்க முழுக்க அந்த அதாவது வந்து கவின் அவருடைய வீட்டாக இருந்தாங்க. அதாவது மாமியார் கொடுமையான உண்மைக்குமே நாங்கள் சீரியல்லையும் பார்த்துருக்கோம், சில சம்பவங்கள் நேர்லேயும் பார்த்துருக்கோம். ஆனால் ரியலாகவே வந்து அது அப்பட்டமாக ஓகே இப்படியா அது தெரிய வருதுன்னு சொல்லிக்க இதில் இருந்து தான் தாய்க்கும் மாமிக்கும் இடையிலான வித்தியாசத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மைக்குமே யோசிச்சு பாருங்க. அதாவது வந்து ஒரு தாயாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அப்படி செய்ய முடியுமா? ஆனால் மாமியார் உடையவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களும் வந்து ஒரு மாமி ஸ்தானத்துக்கு இருக்கன்னு சொல்லிக்க அதுக்கு முன்னாடி தாய் ஸ்தானத்துல இருந்தால் நான் வந்தவங்க. ஏன் அதை நீங்கள் மாத்திரம் பிள்ளையா பார்க்கலாம கிடையாது. உங்களோட பிள்ளையில உள்ள குறையா இருந்தாலும் நீங்கள் நல்ல மனச்சாட்சி உடையவர்களாக இருந்தால் அந்த பிள்ளைன்ற பக்கம்தான் இவ சார்ந்திருக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் அது எவ்வளவோ ஒரு நல்ல பிள்ளை, அந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ன மாதிரி அப்படி ஒரு தீர்வுடைய உண்மைக்குமே ஒரு சில பேருடைய மெனக்கிறது ஓகே ஒருத்தனோட இப்போ வாழ்ந்து அவர் சரியில்லைன்னு, அதாவது வந்து எந்த ஒரு பெண்களுக்கும் ஆண்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஆண்களுக்கு எப்பவுமே வந்து அவங்களோட அப்பாவோட பேரோட காலம் பூராகவே இருக்கும். ஆனால் பெண்களுக்கு வந்து அப்படி இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து அவங்களுடைய இனிஷியல் வந்து அறவே மாறிடும். அப்போ அப்படியா இருக்கும்போது நீங்கள் வந்து அதுக்காக காலம் பூராக உங்களோட வாழ்க்கையை வந்து அந்த ஒரு இனிஷியலுக்காக மாற்ற வேணும்ன்ற அவசியம் இல்லை. ஓகே, ஒரு தடவை தான் ஒரு ஆக்களுக்கு கல்யாணம்னு சொல்லி அப்படி மனம் படைத்தவர்கள் அதுக்காக உங்களோட வாழ்க்கையை அப்பேற்பட்ட ஒரு சைக்கோக்களை கட்டினதுக்காக நீங்கள் என்ன செய்யணும்னா அவரோடய முடிச்சு போகிற அளவுக்குன்னு சொல்லிட்டு வைக்கக்கூடாது. என் வாழ்க்கையில வந்து வாழ்றதுக்கு பல வழி இருக்குது. பேர்பட்ட ஒரு இவ்வளோ ஒரு பாசமான ஒரு பெற்றோர், அது மட்டும் இல்லாமல் அந்த தம்பியால் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ளவே அந்த மரணத்தை முடியாமல் இருக்கு. அப்போ அந்த குடும்பத்திலே அவங்க வந்து வன்முறைகள் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி அதில் அது சார்பான ஆட்களுக்கு அல்லது போலீஸ்ல எல்லாம் கொடுத்து அதுக்கு விசாரித்து அதுக்குரிய நடவடிக்கை எடுத்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவங்க அதை தொடர்ந்து இருக்கலாம். ஆனால் இதுதான் சொல்கிறேன் நான், அதுலேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன். என்னென்னு சொன்னால், ஒரு பிள்ளைகளை வந்து என்ன சொல்கிற எல்லா விதமான ஒரு விஷயங்களையும் வந்து சொல்லி ஒரு நல்ல ஒரு பயிற்சிகள் கொடுத்து எல்லா விதத்துலேயும் ஒரு கெத்தாக வளர்த்தா தான் எந்த ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ணி போய்கிட்டே இருக்க முடியும். இல்லை ஒரு அன்பு செல்லத்துக்குள்ள ஒரு இதான கட்டுப்பட்டு வாழ்கிறவங்க வந்து விபரீத முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. ஆனால் வந்து அந்த ரிதன்யாண்ட தங்காண்ட அதாவது வந்து அப்பா அம்மாண்ட பேட்டியில் கூட நான் பார்த்தேன், அவங்க வந்து இவ்வளோ ஒரு திட்ட தெளிவாக நல்ல ஒரு கம்பீரமாக நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மாதிரி நல்ல மாதிரி தான் அவங்க கூட நல்ல பேட்டியை கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து தங்களுக்கு இது தெரிஞ்சிருந்தாலே தாங்கள் என்ன மாதிரி, ஆனால் அவங்க வந்து ஒரு தன்னை மகளின் வாழ்க்கையை வந்து ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்க முடியலை. ஓகே, எப்போவுமே எங்கேயுமே என்ன சொல்ற, வீட்டுக்கு வீடு வாசப்படி இந்த மாதிரி நடக்கிற விஷயம் தான். நான் வந்து பொம்பளை பிள்ளைகள் வந்து என்ன சொல்றது, குடும்பத்தில் ஒரு சண்டைன்னு சொன்னால் வருவாங்க, ஒரு 2-3 நாள் நிற்பாங்க, அதுக்கப்புறமா வந்து அம்மா அப்பா சமாதானப்படுத்தி ஒரு அதே மாதிரி தான் நினச்சிட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு இவ்வளவு வந்து காது கிரைத்து கேட்க முடியாத பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ அப்பேற்பட்ட கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொம்பளை பிள்ளை அனுபவிச்சிருக்குன்னு சொல்லியிருக்க கண்டிப்பாக அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்னு சொல்லியிருக்க அந்த ஃபேமிலிகிட்ட சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வு நினச்சிக்கலாம். இன்றைக்கு என்னென்னு சொன்னால் அவங்களோட உயிரும் பறி போயிட்டு இன்றைக்கு அவங்களோட அம்மா வந்து ஏற்கனவே பேட்டி கொடுத்து கொண்டு இது வரைக்கும் சாப்பிட்டு ஒரு கிழமை என்று சொல்லி அப்புறம் பெத்த மனம் எப்படி இருக்கும். இது போன்ற எத்தனையோ பேருக்கு படிப்பினையாக ஒரு படிப்பினையான மரணமாக இருக்குது. நானும் வந்து இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், கண்டிப்பாக வந்து இந்த ரிதன்யான மரணத்திலேருந்து எல்லா, அதாவது கல்யாணம் கட்டின பெண்களாக இருக்கலாம், இனிமேல் கட்ட போகிற பெண்களாக யாராக இருந்தாலும் பெண்களுக்கு வந்து ஒரு துணிவு இருக்கணும். துணிவு இருந்து தான் ஒரு கல்யாண வாழ்க்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் அம்மாக்கும் மாமிக்கும் என்றது சரியான வித்தியாசம். எல்லாருக்கும் வந்து அந்த வரன் கிடைக்காது. 1000ல் 1, 100க்கு 10 வீதம் அப்படித்தான் வந்து கிடைக்கும். என்று சொன்னால் மாமி வந்து கண்டிப்பாக அம்மாவாக முடியாது. அதுக்கு வந்து இந்த ரிதன்யான மரணமே பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அது ஒரு எங்களுக்கு என்ன சொல்ற, ஒரு மணமகளாக போகிற ஒரு ஆள் வந்து இப்படியான மரணங்களை ஒரு மோட்டிவேட்டாக எடுத்துக்கொள்ளணும். எடுத்துக்கொண்டு ஓகே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுவேன், மற்றது வந்து மறைக்கக்கூடாது. இப்படியான நபர்களை வந்து வெளிக்கொண்டு வரணும். இதனால் நாங்கள் எங்களோட உயிரை வந்து மாய்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் வாழ்க்கைன்றது எங்கேயோ போகிற திருமணத்திலே வந்து எங்களோட ஆயுளை நாங்கள் முடிச்சு கொள்ளக்கூடாது. என்னென்னு சொன்னால் பாருங்க, பெற்றோருக்கு எப்பவுமே பிள்ளைகள் பிள்ளைகள் தான். அதாவது வந்து அவர்களோட இருக்கு மட்டுமே இருந்தாலும், அதுக்கப்புறம் கல்யாணம் கட்டி போனாலும், கல்யாணம் கட்டி அவர்கள் குழந்தைய பெத்திதன்னா கூட அவர்களுக்கு வந்து பிள்ளையார் பிள்ளையால தான் பார்க்கணும். ஆனால் வந்து மாமி மருமகனார் அப்படியே இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த ரிதன்யான மரணத்தில இருந்தே தாய்க்கும் மாமிக்கும் இடையிலான மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மைக்குமே அந்த ஃபர்ஸ்ட் டைம், அதாவது முதல் தடவையாக நான் அந்த காணொலியை ஒரு இரவு நேரம் தான் பார்த்தேன்னா அது என்னால் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையாக இருந்துச்சு. அந்த உடனடியாகவே என்னுடைய கண்ணாலாட்டாலும் என் மனசால் அவ்வளோ வேதனைப்பட்டேன். அந்த ஆடியோவை கேட்டது, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா மன்னிச்சிருங்கப்பான்னு அந்த ஒரு பிஞ்சு குரலில் கேட்டது வந்து உண்மைக்குமே ஒரு துடி துடித்த விஷயமாக இருந்துச்சு. ஓகே, இது போன்ற சம்பவங்கள் வந்து நடக்காதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், நடந்து கொண்டே தான் இருக்கும். ஆனாலும் வந்து இன்னொரு படிப்பினை அடுத்துக்கொள்ள வேணும் என்று சொன்னால் நாங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து திட்ட தெளிவாக பேஸ் பண்ணுவோம், இப்படியான நபர்களை காட்டி கொடுக்க வேணும். மற்றது வந்து வரதட்சணைக்காக வந்து கௌரவத்துக்காக வந்து கல்யாணத்தை ஒரு சென்டிமெண்டாக கட்டி கொடுக்கக்கூடாது. இவ்வளவுதான் வந்து பணம் கோடி கோடியா இருந்தா நல்லது வந்து ஒரு நபர் வந்து இந்த உலகத்தில் எவ்வளவுதான் செல்வாக்கப்படுத்திருந்தானா அதை சார்ந்து நாங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கக்கூடாது. அதாவது எங்க நல்ல ஒரு அன்பும் புரிந்துணர்வும் இருக்குதோ அதனாலதான் மக்களை வாழ்வு உண்மைக்குமே கட்டப்படுறது. அப்போ இதை பார்க்குறதான பொம்பளை பிள்ளைகள் வந்து நீங்கள் ஒரு ஆண்மகனை வந்து எதிர்பார்க்கறதுக்கு வந்து அழகா இருக்கிறார்கள் இல்லாட்டா நல்ல, அதாவது இப்போ மாடர்னான காலத்தில் நீங்கள் நல்ல மாடலாக வாழ்றதுக்கு நல்ல பணக்காரனாக இருக்க வேண்டும், வெளி தோற்றத்தை கண்டு யாருமே போகக்கூடாது. அதாவது நல்லா பழகணும், தீர விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு அப்புறம்தான் நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்குள்ள வந்து காலை பதிக்கணும். ஏன்னு சொன்னால் ஒரு சில பேர் வந்து அதை தாங்க முடியாமல் மரணத்துக்குள்ளாருங்கன்னு சொன்னாக்கே திருமணம் என்ற ஒரு பந்தத்துக்குள்ளே போயிட்டு திருமணம் என்று சொன்னாலும் வம்சம் வளர வேணும், வாழையடி வாழையான்னு சொல்லிட்டு அந்த அப்படியான ஒரு சம்பிரதாயமா அப்படித்தான் சம்பவங்களே இருக்குது. அப்படியா இருக்கும்போது திருமணத்திலேயே வந்து மரணம் சம்பவிக்குன்னு சொல்லி இவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ ஆகவே கண்டிப்பாக இந்த ரிதன்யான மரணம் இனிமே வந்து கல்யாணம் கட்ட போற பெண்களுக்காக இருக்கலாம், கட்டின பெண்களுக்காக இருக்கலாம், அல்லது இது போன்ற பிரச்சனையை வந்து நடக்கலைன்னு நான் சொல்லலை. ரிதன்யான பிரச்சனை ஒரு பக்கம் நடந்தாலும் ஆங்காங்கே இளமரகாயா வந்து மாமியார் கொடுமை, புருஷன் டார்ச்சர், அப்புறம் வந்து அந்த குடும்பத்தின் அதாவது வந்து அப்படியான பல வகை பிரச்சனைகள் வந்து ஒரு பெண்கள் இப்போ வரைக்கும் சந்திச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு அதை பார்த்தோன்னு ஒரு தெளிவு வரணும். அதை மட்டும்தான் நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு நான் இந்த காணொலி ஊடாக நான் சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் பெண்ணென்ற ரீதியில் சொல்ல வைக்கிறேன். என்னென்னு சொன்னால் மாமி மாமா பார்த்தீங்களா, அவங்கள ஒரு பிள்ளையா பார்க்கல. ஆனால் வந்து அந்த பெத்த மனசு, அந்த சகோதரம் சகோதர பிறப்புன்னு சொன்னது ஒரு தொப்புள் கொடி உறவா அது ஒரு முறை தான். இப்போ மச்சாள் இதில் மச்சான் உறவு கூட அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு தண்டனை வேண்டிய பிள்ளை செய்துட்டாலும் அவங்க என்ன நடக்குதுன்னு சொன்னால் உயிர் கூட போனால் கூட பாருங்க, ரிதன்யால உயிர் கூட போனால் கூட, ஆனால் கவினுடைய அப்பா அம்மா என்ன நினைக்கிறோம்னு சொன்னாக்க எங்களோட பிள்ளையை நாங்கள் என்ன விதமாக காப்பாற்றலாம், எந்த செல்வாக்கை பயன்படுத்தி இவங்களை காப்பாற்றலாம் அந்த ஒரு நோக்கம் மட்டும்தான் இருக்கும். அப்போ நீங்கள் இதையெல்லாம் புரிஞ்சு கொண்டா கண்டிப்பாக ஒரு தெளிவு மட்டும்தான் உங்களிருந்து பெற வேணும் என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்னொரு விஷயம் வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த தருணம் தான் நான் அதை சொல்லியே ஆக வேண்டும். இப்போ கடந்த நான் ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தேன். அப்போ அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் போட்டிருந்தேங்க, ஷேரு உங்களோட பழகினதான அந்த சுமதி அக்கா வந்து இப்படி விபத்தில் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து அதை வடிவாக கவனத்தில் கொள்ளையில. ஏன்னு சொன்னால் வளமையாக வந்து எங்களுடைய வீடியோக்களை வந்து கமெண்ட்ஸ்கள் எல்லாம் வந்து தெரியாது. எத்தனையோ வெண்புள்ளங்கள் வந்து ஒரு அனாவசியமான கமெண்ட்ஸ்கள் எல்லாம் போடுற பேட் கமெண்ட்ஸ்கள் அப்படியே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்கே எங்களை விழுத்தலாமன்ட்டு காத்திருக்கிற அவங்க கூட்டம் வந்து இப்போவும் அலைஞ்சு திரிஞ்சோண்டே இருக்கு. அப்போ ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் வந்து தீர விசாரிக்காமல் அதை பற்றி கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு சரி என்றுட்டு நான் அதை பேசாமல் சைலண்டாகவே விட்டுட்டேன். இன்னும் ஒரு காணொலியில் பார்த்தா இல்லை அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி போட்டு வந்தாப்பா அதையும் எனக்கு பார்த்தோன்னே இது என்னண்டா அப்படின்னு ஒரு காணொலியிலையும் போய் இப்படி எல்லாம் ஒரு நபர்கிட்ட இறந்த செய்தியை சொல்லிடாமே, சரி இது எதுவாக இருக்கட்டும்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இருக்கான சுமதி அக்கா. அப்படின்னா அவங்களோட நம்பரும் என் வாட்ஸ்அப்பில் இருக்குது. அப்போ நான் வந்து நேரடியாக கோல் எடுத்தேன். கோல் எடுத்தால் ஆஃப்லைன்லேயே இருக்குது. அப்போ கூடுதலாக வந்து அவங்களோட ஃபோன் வந்து ரிங்கிங்லாம் போகிறது. சரிப்பா இருந்தாலும் வந்து அதுவும் எனக்கு ஒரு சந்தேகத்தை கொடுத்துட்டுது. அப்போ நான் இது சம்மந்தமாக யாரையும் விசாரிக்கல. ஓகே, உண்மையென்று சொன்னால் ஒரு மனுஷட்டு அதாவது மரணம்னு சொல்லி அது எப்படியாச்சும் வெளியில் வரும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து என்ன சொல்கிறது, கனடாவில் வாழ்ந்த ஒரு நபராக இருந்தாலும் அவங்க வந்து அவங்க யூடியூப் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்து யூடியூபர்ஸ் எல்லாரோடையும் கூட நல்ல ஒரு கேஷுவலாக நார்மலாக நல்லா பழகக்கூடிய ஒரு அக்கா தான் அவங்க. அப்போ இந்த விஷயம் வந்து வெளிவரணுமே, ஏன் வெளிவரலைன்னுட்டு நானும் காத்திருந்தேன். ஓகே, இப்போ நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த கனடாவில் சொல்லிட்டு அவங்க அந்த யூடியூப்பர் நான் ஒரு சப்ஸ்கிரைபர். இப்போ அவங்க கூட வீடியோ போட்டாருனால் ஆனால் வந்து இந்த வீடியோ வந்து எனக்கு நேற்றே தான் வந்துச்சுது. அப்படியே அந்த வீடியோ மூலம் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது. உண்மைக்குமே அந்த அக்கா, அதாவது வந்து சுமதி அக்கா இறந்துட்டா. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கனடாவில் இருந்தாலும் அவங்களோட சொந்த இடம் என்று சொன்னால் மிருசுவில். அந்த மிருசுவில தான் 7ஆம் மாதம் 6ஆம் இந்த மாதம் 6ஆம் தேதியே அக்கா வந்து ஒரு கடுமையான விபத்தில் வந்து ரோட்டால துவிச்சக்கர வண்டியில் அப்படி போகும்போது டிப்பர் தாக்கப்பட்டு சரியான காயத்துக்குள்ளாகித்தான் அக்கா வந்து இறந்துருக்கா. அப்போ இந்த செய்தி எல்லாத்தையும் சரியாக அதை நான் கேட்டு போனதான் உண்மைக்குமே எனக்கு ஐயோ என்ன இந்த அக்கா இப்படி ஒரு மரணத்துக்குள்ளே இறந்துட்டாவேன்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே ஒரு எல்லாரோடையுமே நம்மளாம் நல்லா பழகுவான். அது மட்டும் இல்லாமல் இப்போ கடந்த மாதம் கூட அக்காவே இங்கே மிருசுவில் நிற்கும் போது கோல் பண்ணி ஷேரு இப்படி வாங்கோ, என்னட்ட வந்து நல்ல மரக்கன்றுகள் இருக்குது, அதாவது வந்து கருவேப்பிலை கன்று இருக்குது, சீத்தாப்பழ கன்று இருக்குது, அக்கா நல்ல பூந்தோட்டங்கள் அதெல்லாம் வச்சிருக்கிறனால தன்னிட்ட நல்ல கன்றுகள் இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ சுவாஸ் தான் போய் எடுத்துக்கணும். அப்போ என்னால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருந்துச்சு. இப்போ சரியன்னு நேற்று நம்ம அந்த காணொலியை பார்த்தோன்னா அதுவும் வந்து கனடாவில் உள்ள ஒரு நபர் தான் போட்டிருக்கேன்னு சொன்னீங்க. அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணீர் அஞ்சலோட போட்டிருந்தேன். அப்போ இதையெல்லாம் பார்த்து உறுதிப்படுத்தப்பட்ட முறையெல்லாம் நானும் இதை கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மைக்குமே அந்த இறந்ததான சுமதி அக்காவுக்கு வந்து என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நானும் தெரிவித்துக் கொள்கிறேன். சடன்லியாக வந்து அந்த மரணத்தை கேள்விப்படக்கூடிய மாதிரி சொன்னால், கடந்த மாதம் கூட எங்களோட அக்கா பழகி இருக்கிறா. அப்படியா இருக்கும்போது திடீரான ஒரு மரணம் என்று சொல்லிக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து நம்ம எத்தனையோ யூடியூபர்ஸ் அவரோட பழகி இருக்கிறா. அப்போ எதற்காக அவங்க கூட இதை தெரிவிக்கலைன்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு குழப்பம் இருந்துச்சு. பார்த்தீங்களா, அப்போ இப்படியெல்லாம் மரணங்கள் சம்பவிக்கிறது. அப்போ இந்த ஒரு வாழ்க்கை ஒரு முறை தாண்ட மாதிரி கண்டிப்பாக இருக்கு. மட்டும் நல்லதே செய்து நல்ல மாதிரி வாழ்கிறான் அந்த ஒரு வாழ்க்கையில ஒரு சிறப்பு. ஏன்னு சொன்னால் எப்படி நாங்கள் பழைய நாட்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிக்குள்ள சரியான ஒரு கவலையான ஒரு சம்பவமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அக்காவுக்கு, அதாவது சுமதி அக்காவுக்கு வந்து 59 வயசாக. நான் எதற்காக இப்போ வரைக்கும் எனக்கு வயசு தெரிஞ்சு கூட அக்கா அக்கான்னு சொல்லி கொண்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு இளம தோற்றம். இங்கே பாருங்க, இவ தான் அந்த அக்கா சுமதி அக்கான்னா நாங்கள் சொல்கிறது. அந்த படபடன்னு நல்லா கதைப்பா, நல்ல ஸ்டைலான ஆளு. அதாவது வந்து 59 வயசாக நல்ல ஸ்டைலாக எல்லாம் ட்ரெஸ் பண்ணுவாள், நல்ல கவரிங் ஜுவல்ஸ் எல்லாம் போடுவாள். அப்படியா இருக்கும்போது மற்றது வந்து இப்போ எங்கள்ட வீடியோ, நாங்கள் ஒரு வீடியோ போட்டால் அதில் வந்து இது எப்படி அந்த வீடியோ பார்த்து தானே இதை கமெண்ட்ஸ் பண்ணணும், அப்படி வந்து மிரக்கண்ண நடுறா இருக்கலாம், இல்லை சமையலாக இருக்கலாம், சார் இது இப்படித்தான் தம்பி செய்கிறதுன்ற மாதிரி ஓப்பனாகவே ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லுவேன். ஸோ அப்படியான ஒரு நல்ல மனம் படைத்தான அக்கான ஒரு மரணம் கூட திடீரென இப்படியாண்டு கேள்விப்பட்டது உண்மைக்குமே எனக்கும் ஒரு சரியான கவலையாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அக்கான மரணம் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில தான் இந்த தருணம் நானும் வந்து அக்காவோட பழகின முறையில் கண்டிப்பாக ஒரு என்ன சொல்கிற ஒரு சக நபர்களாக இருந்து அக்காவுக்கும் வந்து நானும் ஒரு ஆழ்ந்த அனுதாபத்தை அக்காவுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக வந்து மற்ற அது மட்டும் இல்லாமல் நான் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்டே பார்த்த முறையில் நான் அவங்களோட வயசுங்க கூடிய மாதிரி இருந்துச்சு. அக்கா வந்து பாருங்க, அதாவது வந்து 7ஆம் நம்பர் அக்கா. ஆனால் வந்து 7ஆம் மாதம்தான் அக்காவை இறந்துருக்கிறா. அக்கா நம்பர் 7, இந்த மாதம் 1ஆம் தேதி தான் அக்கா இறந்துருக்கா. அப்போ அதில் டேட் ஆஃப் பர்த்தோட அந்த மறைவு உதிர்வு அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது எனக்கு எல்லாமே ஒரு சரியான கவலையாக இருந்தது. மற்ற சொன்னால் இந்த துக்க செய்தியை கேட்டது வந்து அட எங்கண்ட இடத்துலயே வந்து அக்கா இறந்துருக்கா, இதே எங்களுக்கு தெரியாமல் போயிருக்குது. உண்மைக்குமே அந்த ஆண்டு தெரிஞ்சுதான் நாங்கள் கண்டிப்பாக போய் பார்த்துருப்போம். ஏன்னு சொன்னால் எங்கண்ட இடத்துலேருந்து மிருசியில் வந்து பெரிய தூரம் இல்லை, கிட்டத்தான். அப்போ அப்படியா இருக்கும்போது எல்லாத்தையும் கேட்டோன்னே சரியான கவலையாக இருந்துச்சு தான். ஓகே, என்ன செய்கிறது, இப்படித்தான் எதிர்பாராத விதத்தில் தான் மரணங்கள் நடக்கிறது. எல்லாம் என்ன சொல்ல ஒரு நியதி தான். வந்து அதை சூழ உள்ள உறுப்பினர்கள் அவர்களோடு பயணித்த நபர்களால் அதை தாங்கிக் கொள்றதான ஒரு மன வலிமையை வந்து கடவுள் கொடுக்கணும் என்றதான் நாங்கள் ஒரு நடக்கிற சம்பவங்கள்லேருந்து கூட நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு பெருமதியான வார்த்தை என்றதை சொல்லலாம்.
ஓகே, அப்போ இன்றைய காணொலியூடாக வந்து நான் ரிதன்யான இந்த விஷயத்தை பற்றி நான் என்னுடைய காணொலி ஊடாக நான் சொல்ல விரும்பலை. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே சொன்ன இந்த விஷயத்தை பற்றி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்பில் ஒவ்வொரு அக்குவர் ஆணுங்கிற ஒவ்வொரு ஒரு விஷயமா போட்டுக்கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மில்லியன் வியூஸில் இருக்கும்போது உலகம் பூரா எல்லாருமே பார்ப்பீங்க. அப்போ இதில் வந்து நாங்கள் இதை சொல்லுவோம் இல்லை. ஆனால் எதற்காக இந்த தருணத்தில் சொன்னால் எனக்கும் வந்து அந்த ஒவ்வொரு நாளும் அந்த காணொலியை நான் பார்த்துக்கோ எனக்கும் வந்து ஒரு ரணமாக இருக்குது. ஆனால் வந்து இது வந்து இந்த மரணம் வந்து எங்களுக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கலாம். உண்மைக்கும் அது எனக்காக இருக்கலாம், என் போன்ற சக நபர்களுக்கு, இனிமேல் திருமணம் செய்ய போகிற பெண்களுக்கு எல்லாருக்குமே அதை இருக்கலாம். மற்றது வந்து பெண்ணாக இருக்கிற நானும் ஒரு பெண்ணுக்கு ஒரு குரல் கொடுக்குற மாதிரி ஒரு கருத்தை தான் இந்த நேரத்தில் வெளியிட்டிருக்கேன் ஒழிய மற்றபடி இந்த சம்பவத்தை பற்றி தான் நான் புதிதாக சொல்ல வேணும்னு சொல்ல வரல. ஏன்னு சொன்னால் ஒரு சில பேர் வந்து இந்த காணொலியை பார்த்துட்டு இது பாரு நடந்த விஷயத்தை சொல்லுறேன், நடந்த விஷயம் என்றாலும் சம்பவம் நடந்து கொண்டே இருக்கு. அதாவது வந்து ரிதன்யான விஷயத்தை பற்றி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. இதை வந்து நான் உங்களுக்கு புதிதாக வந்து தெரியப்படுத்தல, ஒரு இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அதை தொகுத்து என்னால் ஒரு மனக்குமுறலை தான் இந்த நேரத்தில் நானும் தெரிவிச்சிருக்கிறேன் ஒழிய அதை இந்த வீடியோ பார்க்க நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் இங்கேண்டு கமெண்ட்ஸ் பண்ண இருக்கிறீங்க வந்துட்டா அந்த கதையை பற்றி சொல்கிறதுக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் அதை நீங்கள் இப்போ சொல்ல தகுதி இல்லைன்னு சொன்னால் நான் இந்த நடந்த சம்பவத்தை பற்றி என்னுடைய மனக்குமுறலை தான் இந்த தருணம் நானும் வந்து வெளியிட்டிருக்கேன்னு சொன்னால் பெண்ணாகி எனக்கும் வந்து இந்த நேரத்தில் குரல் கொடுக்குறதுக்கு வந்து உரிமை இருக்குன்னு சொன்னால் எத்தனையோ விதமான பெண்கள், அம்பிகா மேமா இருக்கலாம், குஷ்பு மேடமா இருக்கலாம், இப்படி எத்தனையோ பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மேரோ எத்தனையோ பேட்டியாளர்கள் எல்லாம் பெண்கள் குரல் கொடுத்தாரு நான் பார்த்துக்கேன். ஏன்னு சொன்னால் இவ்வளவுதான் இருந்தாலும் பெண் பெண் தானே. அப்போ நாட்டுக்கு நாடு வித்தியாசம் இல்லை, பணத்தில் இல்லை, பெண் பெண் தான். அந்த ரீதியில தான் நானும் இந்த சம்பவத்தை நடந்து இந்த மனக்குமரை தெரிவிச்சிருக்கேன் இல்லையா. மற்றபடி வந்து புதிதாக இந்த விஷயத்தை சொல்லணுமென்று சொல்லல. ஓகே, கண்டிப்பாக வந்து பெண்கள் விழிப்பாக இருங்கன்றதை தான் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதே நேரம் வந்து ரிதன்யான மரணத்தின் ஊடாக சொல்லப்பட்டது, மாமியார் எப்போதும் தாயாகிட முடியாது. அது வந்து ஒரு சில பேருக்கு தான் அதிர்ஷ்ட விதமாக எங்கேயாச்சும் ஒரு படைப்பில் வந்து நடக்கும். மற்றபடி சம்பவங்களை பார்க்குற நீங்கள் வந்து கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போகும்போது உங்கள் மனசை தயார்படுத்தி கொண்டு போங்க. கணவனால் தொல்லையாக இருக்கலாம், மாமியாராலையோ இல்லை அந்த குடும்பத்தை இருந்தால் எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்களன்றதை நினச்சி கொண்டு அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் தற்கொலை என்ற ஒரு விபரீத முடிவுக்கு நீங்கள் போக மாட்டீங்கன்றதையும் வந்து இதனோட சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, அப்போ இதோட வந்து நானும் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.